அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு சிலை வடிக்கக்கூடிய சிற்பிகள் அந்த சிலையினுடைய கண்களை திறக்கிறதுல ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது விசேஷ புனிதத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் பார்க்கும்போது சிலையினுடைய கண்களை செதுக்கிவிட்டால் அதற்கு உயிரும் புனிதத்துவமும் வந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதற்கு பிறகு அது வெறும் கல்லல்ல, புனிதமான கடவுள் என்று சொல்லுவாங்க. பிறகு அதை நாம் நீரில் தானியத்தில் அப்படின்னு வச்சு அதற்கு சக்தி ஏற்றுவாங்க அப்படிங்கிறத நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு கடவுளினுடைய சிலை செதுக்கும் போது அந்த முழு சிலைக்கே அந்த கண்ணில் இருந்து தான் சக்தி கிடைக்கிறது. அது முழுமையான கடவுளாக அந்த கண்ணை திறக்கும் போது உருவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போ ஒரு வீடியோ காட்சியை பார்க்க போகிறோம். அந்த வீடியோ காட்சி அப்படிங்கிறது ரொம்பவே அதிசயமானதாக இருக்குது. ஆனால் அது எந்த வகையில் உண்மை அப்படின்னு தெரியல. அந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்க ஒரு வீடியோ காட்சின்னு சொல்லலாங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சுவாமியினுடைய சிலையின் ஒரு நீல கலரில் ஒரு துணி கட்டப்பட்டிருக்கு. அந்த துணியின் துணி பிறகு அகற்றப்படுது. அகற்றும் போது எதிரில் இருக்கக்கூடிய கண்ணாடி உடைந்து சிதறக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அதாவது அந்த துணியை அவிழ்க்கும் போது அந்த கண்ணாடி உடைந்து சிதறுகிறது. அந்த கடவுளினுடைய சக்தி தான் இப்படி கண் அந்த கண்ணுடைய சக்தி தான் இப்படி அந்த கண்ணாடியில் பட்டு கண்ணாடி உடைந்து சிதறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையான ஒரு பதிவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் குறிப்பிட்டு சுவாமியினுடைய கண்களை திறக்கும்போது நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நிறைய நம்ம கதைகள்லையும் அல்லது நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு இதயம் மிகவும் முக்கியமான ஒன்றோ அதே போல தான் இந்த சிலையினுடைய கண்கள் திறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் ராமருடைய சிலை, அதாவது குழந்தை ராமருக்கான சிலை திறக்கும்போது கூட அவருடைய கண்களும் இதே போல் கட்டப்பட்டு இருந்தது, திறக்கப்பட்டது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். அந்த வகையில் இந்த கண் திறப்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ராமருடைய கண்களும் திறக்கப்பட்ட போது தேன் தடவி அந்த பாலராமருடைய சிலை சிலையினுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இது ரொம்பவே வைரலாக போனது. அதாவது முதல்ல தெய்வ சிலைகளுக்கு கண் திறப்பு நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது தங்க தங்கத்தில் தேனை தொட்டு கண்களை திறப்பது அப்படின்னு செய்வாங்க. எந்த சுவாமியுடைய சிலையாக இருந்தாலும் அது கல்லாலோ அல்லது உலோகத்தாலோ செய்யப்படும். அப்படி ஏனோ தானோ என செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலை வடிவமைப்பதற்கு என ஆகம விதிகள் நிறைய இருக்குங்க. அவற்றை பயன்படுத்தி தான் இந்த சிலைகள் திறக்கப்படுவது செய்யப்படும். இந்த சிலைகளை செய்து முடித்தவுடன் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது அந்த சிலையினுடைய கண்கள் திறப்பு நிகழ்ச்சி நடந்து முடிந்தாதான் இறுதி வடிவம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்று சொல்லலாம். இந்த சிலைகளுக்கு கண்கள் திறக்கப்படுவதற்கு முன்பு அங்கு ரத்தன நியாசம் என்று ஆராதனை செய்யப்படுவது வழக்கம். அதாவது நவரத்தன கற்களை சிலைகளினுடைய தலை, நெற்றி, கழுத்து, மார்பு, நாபி, கைகள், பாதங்கள் என ஒன்பது இடங்களில் வைத்து பூஜை செய்து பாலை நெய்வேத்தியமாக செய்வாங்க. பிறகு தீபாராதனை காட்டுவாங்க. அதன் பிறகுதான் சிலைகளுக்கு கண் திறப்பு நிகழ்வு நடக்கும். இதை அந்த சிற்பியை வைத்து செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த சிற்பியின் சிலையினுடைய கண்களை திறக்க போகும்போது சிற்பி குளித்துவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு பூநூலுடன் நெற்றியில விபூதி, குங்குமம் அல்லது நாமம் விட்டுக்கொண்டு விரல்களில் பவித்ரம் அணிந்து கொண்டு இடது தோளில் மேலாடை அணிந்து கொண்டு முழு முதற் கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்ய வேண்டும். இதை தொடர்ந்து சிலைக்கு அருகே அரிசியை பரப்பி அதன் மேலே கலசம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த கலச நீரை கொண்டு உரிய தெய்வத்தை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிறகு சிற்பியானவர் விராட் விஸ்வ பிரம்மனை தியானித்து அவருடைய அனுமதியோடு அந்த சிலையினுடைய கண்களை திறப்பாங்க. தங்கத்தினால் ஆன உளி அல்லது ஊசியை கொண்டு முதல்ல வலது கண்ணையும் அடுத்தது இடது கண்ணையும் திறப்பாங்க. ஒருவேளை அந்த சிலைகளுக்கு பல முகங்கள் இருந்தது அப்படின்னா அவற்றில் இருக்கக்கூடிய கண்களையும் திறந்து விடுவாங்க. கண் திறப்பின் போது சிற்பியை தவிர வேறு யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னும் திரையிட்டு தான் இந்த கண் நிகழ்வு கண் திறக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும் என்றும் சொல்லுவாங்க. பால், பழம், தேன் ஆகியவற்றை கொண்டு நெய்வேத்தியம் செய்வ செய்ய வேண்டும். தேன் உள்ளிட்டவை தூய்மையாக தூய்மையானது என்பதால் அவற்றை கொண்டு நெய்வேத்தியம் செய்வாங்க. ஒவ்வொரு சிலைகளும் இப்படி திறந்த பிறகு இதனை ஐதீகங்களும் மரபுகளும் ஆகம விதிகளும் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் பார்த்த அந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்க்கும்போது அங்கு கண்ணு கண்ணன் கோவில் ஒன்று இருக்குது. அதாவது இந்த கண்ணன் கோவிலில் சிலைகள் கண் திறக்கும்போது எதிரில் வைத்திருந்த கண்ணாடி உடைந்து சிதறுவதாக ஒரு வீடியோ காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருது. இந்த வீடியோ காட்சியானது பல பேரால் பார்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வீடியோ காட்சியில் காட்டப்படுவது போல கண்ணாடி உடைந்ததா என்று கேட்டால் அது ஒரு மர்மமாகவே இருக்கிறது என்று தான் சொல்லணும். இந்து மத கடவுளாக கருதப்படக்கூடிய கண்ணன் கற்சிலையின் கண்கள் நீல நிற துணியால் மூடப்பட்டிருக்கிறது. சிலைக்கு முன்பு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வைத்து ஒருவர் நிற்கிறார். சிலைக்கு பின்னால் உள்ளவர் கண் கண்களை திறப்பதை மட்டும் பார்க்க வேண்டும் என சொல்றாங்க. இவர்களை சுற்றி பத்து பேருக்கும் மேலாக இருக்காங்க. இந்த வீடியோ காட்சியில் பார்க்கும்போது சிலையையும் கண்ணாடியையும் மாற்றி மாற்றி காண்பிக்கிறாங்க. சிலையை சுற்றி இருக்கிறவங்க மந்திரம் சொல்ல, பிறகு கற்சிலையினுடைய கண்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த துணி அவிழ்க்கப்படுகிறது. அந்த துணியை அவிழ்த்ததும் கண்ணாடி உடைந்து சிதறக்கூடிய காட்சியை நம்ம வீடியோ காட்சியில் பார்த்தோம். தற்போது மீண்டும் உடைந்த கண்ணாடி காண்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுவாமியினுடைய கண்கள் திறக்கும் போது சுவாமி சிலையை மட்டும் காண்பிக்கிறாங்க. ஆனால் பிறகு அந்த கண்ணாடி உடைந்து சிதறியதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அதாவது அறிவியலா, ஆன்மீகமா அல்லது என்ன செயல் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்படி இந்த சுவாமியினுடைய சிலையில் இருக்கக்கூடிய அந்த துணியை அவிழ்த்ததும் கண்ணாடி உடைந்து சிதறக்கூடிய காட்சியானது ரொம்பவே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த கண்ணாடியை பிடித்திருக்கிறவர் இந்த க கண்ணாடி உடைந்திருக்கிறத நம்மக்கிட்ட இந்த வீடியோவில் காட்டுறார் அப்படின்னு சொல்லலாம். கண்ணாடி எப்படி உடைந்திருக்கும், அதன் சக்தி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி சக்தி வெளிப்பட்டிருந்தால் எதிரில் இருக்கக்கூடிய நபருக்கு எதுவுமே ஆகவில்லை என்றும் சொல்லப்படுது. ஆனால் சிலையினுடைய கண்கள் உடைவது, கண்கள் திறக்கும்போது அந்த கண்ணாடி உடைவது அப்படிங்கிறது நமக்கு பார்ப்பதற்கு அரிய காட்சியாக இருக்கிறது. இதை நிறைய மக்கள் அந்த கடவுளினுடைய சக்தி தான் அப்படின்னு சொல்லி வணங்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஆனால் இந்த கண்ணாடி உடைந்து சிதறுகிறது அப்படிங்கிற இந்த தகவல் நிறைய பேர் மத்தியில் இது அப்படி இருக்காது அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இப்படி கண்ணாடி உடைவதை பற்றி, இந்த சுவாமியினுடைய கண் திறக்கும்போது நடந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ராமர் கோவிலில் திறக்கும்போது குழந்தை ராமர் சிலையானது கண் திறந்ததும் முகத்தில் கண்ணாடி காட்டப்பட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. கருவறையில் புதிதாக திருசிலை நிறுவப்பட்ட பிறகு கும்பாபிஷேகம் மற்றும் மந்திரங்களால் சிலையில் இருந்த வெளிப்படக்கூடிய சக்தியானது மீண்டும் சிலைக்கே திரும்ப கண் திறந்த உடன் கண்ணாடி காட்டுவதாகவும் நம்பப்படுகிறதா சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நாம் கேள்விப்படுவதும் உண்டு. அந்த வகையில் அருப்புக்கோட்டை தட்டாங்குளம் லிங்கேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை கூட கண் திறந்த நிலையில் இருப்பதாகவும் நிறைய தகவல்கள் பரவி இருந்ததை பார்க்க முடியும். ஆனால் கடவுளினுடைய இந்த போன்ற ஆச்சரியங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது நடந்து கொண்டே தான் இருக்குது. இதில் எவையெல்லாம் உண்மையானவை அப்படிங்கிறத நம்மளால் அறிய முடியாது. தற்போது சமூக வலைதளங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதால இப்படி பரவக்கூடிய செய்திகள் இருக்கிறது என்று தான் சொல்லணும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு சிலையினுடைய கண் திறக்கும்போது கண்ணாடி உடைய உடையக்கூடிய அந்த ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.